கும்பகோணம் அருகே சுவாமிமலை விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் அண்ணல் அம்பேத்கரின் அறுபத்தி எட்டாவது நினைவு நாளை ஒட்டி அம்பேத்கரின் உருவ படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். கும்பகோணம் அருகே சமத்துவத்தை நோக்கிய பயணத்தில் இந்திய பெண்களுக்காகவும் அவர்களின் உரிமைக்காகவும் பாடுபட்ட அற்புதமான தலைவனின் நினைவு நாளை ஒட்டி சுவாமிமலை விடுதலை சிறுத்தை கட்சி பேரூர் கழகம் சார்பில் தெப்பக்குளம் அருகில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அம்பேத்கர் உருவப்படத்திற்கு விடுதலை சிறுத்தை கட்சி பேரூர் செயலாளர் மகாமணி தலைமையில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இதில் சமத்துவ வழக்கறிஞர் அணி மாநில துணை செயலாளர் நெப்போலியன், ஒன்றிய செயலாளர் ஆனந்த் பாபு, இன்றைய துணை செயலாளர் ஆனந்தன், பாபநாசம் ஒன்றிய செயலாளர் அண்டக்குடி ஜெயக்குமார், ஒன்றிய துணை செயலாளர் ஜெகதீசன், நிர்வாகிகள் திருமாறன், சசிகுமார், ஜெய்சங்கர், கேசவன், ரமேஷ், செங்கோட்டையன், வசந்த், தமிழழகன், பரத், தனுஷ், கலை, வேலு மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். தொடர்ந்து வீர முழக்கமிட்டனர்.